வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு சுவையான ருசியான karachatni தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து காலையில் நீங்கள் இந்த karachatni அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பணியாரம், கார பணியாரம், ஆப்பம், இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு. ஏன் ஈவன் நீங்கள் தயிர் சாதத்துக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் நான் என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு 10 சிவப்பு மிளகாக்கா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீட்டு மிளகாய் எடுத்துக்கோங்க, 10 மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். கார பெரிய வெங்காயம் இதுக்கு செட் ஆகாது. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க. 2 பல் பெரிய பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சிட போகிறோம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த karachatni துவையல் செய்ய போகிறோம். இது நான் வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சிட்றேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. இந்த மிளகா வந்து வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வேக வைக்கிறதுனால இது நல்லா அரைப்படும். இந்த சீடெல்லாம் தெரியாது, விதையெல்லாம் வெளியே தெரியாது, கொர கொரன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாக அரைப்படும். நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகும், சீக்கிரம் வேகும், சீக்கிரம் அரைப்படும். அதுக்காக இந்த மாதிரி நான் நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு இதை வந்து நல்லா கல் உப்பு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயம் போட்டு அரைக்க போகிறோம். எடுத்தோடனே வெங்காயம் போட்டு அரைக்கக்கூடாது. இது நல்லா வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் இது வந்து இந்த மிளகாய் வந்து நல்லா வேகணும். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆறணும். இது நம்ம வந்து karachatni அரைக்கிறோம் அப்படின்னோடனே முன்னாலேயே இதை வந்து நம்ம ஊற வச்சிடணும். காம்பை எடுத்துகிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேக வைக்கணும். நான் எப்போதும் அப்படி தான் செய்வேன். இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டணுங்கிறதுக்காக நான் டேரெக்டாக வேக வைக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் வந்து அது அரைப்படும், ஊறிடும், தண்ணியில் ஊறிடும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வெந்நீரில் போட்டு எடுத்தால் கூட போதும். இப்போ வந்து இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும், சூட்டோடு அரைக்கக்கூடாது. ஆறினோடனே நல்லா கல் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நீ கல் உப்பு போட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு அரைக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிடாதீங்க, இதுலேயே கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் மாற்றிக்கலாம். நீங்கள் ஆற வச்சு அரைங்க. நான் கொஞ்சம் ஆறட்டும், ஒரு 5 மினிட்ஸ் ஆறட்டும். இப்போ வந்து நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து வெங்காயம் பூண்டு போட்டு அரைக்கணும். முன்னாலே போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா அது அரைப்படாது, சரியாக அரைப்படாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் வெங்காயம் போட்டால் இப்போ போட்டு அரைக்கிறோம்.
இப்போ நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று செஞ்சிடலாம். ஏன்னா தாளித்தா நல்லா வாசனை நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. எந்த சட்னி அரைச்சாலும் துவையல் அரைச்சாலும் தாளித்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு வானல் அடுப்பில் சின்னதாக தாளிப்பு கரண்டி போட்டுட்டு அதில் வந்து தேவையான அளவு நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. தனித்தனியாக எல்லாருக்கும் போட வேண்டியதில்லை. இதுலேயே நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா கடுகு வந்து சீக்கிரம் பொரிஞ்சிரும். அதனால் தேவையான அளவு நல்லா ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போடுங்க. இப்போ தாளிக்கிறதுனால இந்த கடுகுலாம் போடுறதுனால இது வந்து கெட்டு போகாது, நைட்டு வரைக்கும் இருக்கும். இதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை போடலாம். இது வந்து இந்த சட்னியில் போட்டுடலாம். இந்த துவையலில் கார சட்னியில் போட்டுடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லோரும் karachatni செய்ய தெரியும், ஆனாலும் வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் காலையில் செஞ்சிங்கன்னா ஈவினிங் டிஃபனை கூட கொடுக்கலாம், பசங்களுக்கு கொடுக்கலாம், தோசையோ ஏதோ ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த karachatni ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுவையான karachatni தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். இட்லி கூட இதை சேர்த்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சும்மா அள்ளும். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.